World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நம் முன்னே உரையாற்ற திரு மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்களை அழைக்கின்றேன். ஆசி உரையாக ஒரு பத்து நிமிடம் அவரது அனுபவ கருத்துக்களை நம் முன்னே பகிர்ந்து கொள்ள அழைக்கின்றேன்.
இந்த கோயம்புத்தூர் ஜோடர்கள் உடைய கருத்தரங்கத்தில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பளித்த இந்த மையத்தினுடைய அங்கத்தினர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். எனக்கு முன்பாக பேசி சென்றிருக்கக்கூடிய பொதுவுடை மூர்த்தி அவர்களுடைய அந்த அடுத்த கட்ட ஜோட பரிணாமம், ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ஜோட முறை வளர்ச்சி அடையுது. இந்த ஜோடத்துக்குள்ளே புதுசாக வர்றவங்களுக்கு இது ஆர்வத்தையும் தூண்டும், இல்லை பழைய வார்த்தைகளை சொல்லி பழக்கமே இல்லாத புதிய ஜோடர்களுக்கு இது மாதிரி புதிய சிஸ்டங்கள். நம்ம இப்போ நான்லாம் ஜோசியத்துக்குள்ளே வரும்போது என்னையை ஊக்கப்படுத்தினது கேபி சிஸ்டம், இந்த கிருஷ்ணமூர்த்தி பத்ததி. மற்ற அந்த பாரம்பரிய ஜோடத்தை கற்றுக்கிட்டு இருக்கும்போதே இந்த கேபி முறை அப்படிங்கிறது தான் கேள்விப்பட்டோன்னே அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அற்புதங்களை நம்ம படிக்க போகும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இன்வால்வ்மெண்ட்டோடு படித்தோம். அதுபோன்று இப்போ பார்த்திங்கன்னா புதிய புதிய ஜோடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நுட்பங்களை அறிந்து தெரிந்து தெளிந்து வரக்கூடிய பலவிதமான அந்த ஜோட முறையில் நண்பருடைய அந்த ஏஎல்பி அச்சய இலக்கண பத்ததி முறை வந்து பலரையும் ஈர்த்துக்கிட்டு இருக்கு. அது அவருடைய அந்த உழைப்புக்கு நீங்கள் நானும் மீண்டும் ஒரு கைத்தட்டலோட ஒரு நன்றியை சொல்லிக்குவோம். ஜோதிடம் வளருதா வளரலையா அப்படின்னா இது மாதிரி புதிய முறைகளை கையாளக்கூடிய சூழலை உருவாக்கணும். இங்கே எல்லாருமே ஜோசியர் தான். ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் சில பின் பாயிண்டாக கையில் வச்சுருப்பீங்க. அதனுடைய சூட்சமங்களை நீங்கள் எத்தனை பேருக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ இல்லையோ, ஒரே ஒரு ஆளுக்கு மட்டும் சொல்லிக் கொடுங்க போதும், ஜோசியம் நிச்சயமாக வளர்ந்துடும். இன்னொன்று, ஏதாவது ஒரு விஷயம் தெரியலன்னா இன்னொரு ஜோசியர்கிட்ட கேளுங்க. கேட்கக்கூடிய ஜோசியர் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறவராக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம்.
ஜோடத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஜோடல்கிட்ட இருக்கக்கூடிய குறைகளையும் நம்ம தீர்த்தாகணும். எந்த மாதிரியான குறைகள் அப்படின்னா, எனக்கு மேலே வேறு ஒரு ஜோசியமும் ஒன்றும் வே செய்ய வேலை செய்கிறது இல்லை அப்படின்னு நினைக்கிறத முத விட்டுட்டாலே போதும். நம்ம ஜோதிடம் இன்னும் பல மடங்கு இந்த துறைக்குள்ளே நாம் இருந்துக்கிட்டு அதை வளர்க்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இங்கே நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. முதல் உங்கள் ஜாதகத்துக்கு ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிறேன். எத்தனையோ பேரை உருவாக்கக்கூடிய, எத்தனையோ பேரை வாழ்க்கையில் வளப்படுத்தக்கூடிய அதிசூட்சமங்களை வைத்திருக்கக்கூடிய ஜோசியர்கள் இன்றைக்கி ஓரளவுக்கு பொருளாதார ரீதியாக வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி வளர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நாம் செலவழிக்கிறோம். உங்களுடைய லக்னம் எதுன்னு உங்களுக்கு தெரியும். உங்களுடைய ரெண்டாம் பாவம், உங்களுடைய பதினோராம் பாவம். நல்லா இருந்தாலும் நீங்கள் வளரலாம், கெட்டு போனாலும் வளரலாம். இந்த ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை முத எடுத்துக்கணும். அதுக்கு ரெண்டாம் பாவத்து அதிபதியை எடுத்துக்கணும், அவ்வளோதான். அது பார்க்கக்கூடிய இந்த ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் பார்க்கக்கூடிய இடங்களும் ரெண்டாம் பாவ அதிபதி பார்க்கக்கூடிய இடங்களையும் இந்த பதினோராம் பாவத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் இந்த பதினோராம் பாவாதிபதி பார்க்கக்கூடிய இடங்களையும் எங்கெல்லாம் இணையுதுன்னு பார்த்தீங்கன்னா போதும். இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணமாகவே வச்சுக்குவோம். நம்ம எடுத்தோன்னே அந்த லக்கணத்தை தான் சொல்லணும். முதல் லக்கணம் ரெண்டாம் அதிபதி சுக்கிரன், பதினோராம் அதிபதி யார்? சனி. இந்த ரெண்டு கிரகத்தினுடைய இணைவு எந்தெந்த ராசியிலெல்லாம் இருக்குன்னு பாருங்கள். இல்லை ரெண்டு கிரகமும் ரெண்டாம் அதிபதியும் பதினோராம் அதிபதியும் இணைந்து பார்க்கக்கூடிய ராசி எதுன்னு பாருங்க. ஏன்னா பதினோராம் அதிபதி சனி, மூணு ஏழு பத்து சிறப்பு பார்வை இருக்குது. ரெண்டாம் இடம் சுக்கிரன், ஏழாம் இடத்தை தான் பார்க்கும்.
அப்போ இந்த சனியும் சுக்கிரனும் பார்க்கக்கூடிய ஒரு சேர பார்க்கக்கூடிய இடங்களை அதை லக்கணமாக கோச்சாரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. இதை நீங்கள் கோச்சாரத்துலேயும் பாருங்கள். அந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண வரவுக்கு உண்டான செயலை தொடங்கினால் நீங்கள் எல்லாரும் கோடீஸ்வரருக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம்.
எந்த ஒரு துறையிலும் system never failure, follower may be failure. நம்பினாலும் நம்பாட்டாலும் நெருப்பு சுட்டே தான் தீரும். ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதத்தில் ஒரு நெருப்பு துளைகள் தான். அருமையாக தனது அனுபவத்தை நம் முன்னே பகிர்ந்து சென்றார் மீனாட்சி சுந்தரம் ஐயா அவர்கள். அவருக்கு நன்றி கூறிக்கொண்டு அடுத்ததாக அவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது வழங்க நம்முன்னே திரு பொன்னையாசாமி ஐயா அவர்களையும் திரு நவமணி சண்முகவேல் ஐயா அவர்களையும் அழைக்கின்றோம். அவரை வாழ்த்தக்கூட நீயா நானா என்னும் போட்டி போடும் அளவுக்கு அவருடைய சாதனைகளும் ஜோதிட கருத்துகளும் அனுபவங்களும் அவ்வளவு திண்ணமாக இருக்கின்றது. கொடுத்து மகிழ்ந்தமைக்கும் பெற்று மகிழ்ந்தமைக்கும் நன்றி கூறிக்கொள்கின்றோம். தென் தமிழகமே இங்கே இருக்கு. இல்லை, தங்கபாண்டியன்.